ஹஸ்தினாபுர மாளிகையில் சபைக்கு நடுவே தன் பக்க நியாயத்தை கூறி வாதாடிக் கொண்டிருந்த கர்ணனிடம் துரோணாச்சாரியர், பெரியவர்களிடம் மரியாதையாக பேசக்கூட உனக்கு தெரியவில்லையே, உன்னுடைய குரு யார், உனக்கு பயிற்சி அளித்தவர் யார் என்று வினாவினார். அதை கேட்டவனும் தன்னுடைய குரலில் சற்றும் பிசிறு இல்லாமல், என்னுடைய குரு மரியாதைக்குரிய பரசுராமன் என்று பறைசாற்றினான். அதை கேட்ட அனைவருமே ஆச்சரியத்தில் திளைத்தனர். துரோணாச்சாரியரோ, பரசுராமர் பிராமண குலத்தவருக்கு மட்டுமே பயிற்சி அளிப்பவராயிற்று, அப்படியானால் நீ என்ன சத்திரிய குலத்தில் பிறந்தவனா என்று வினாவினார். இதை கேட்ட கர்ணனும் சற்றும் தன்னுடைய குரலில் உள்ள கோபத்தை இறக்காமல், ஒரு அம்பு எய்யப்படும் போது அதை செய்தவர் யார் என்று வினாவுவீர்களா? கடவுள் முன் தீபத்தை ஏற்றும் போது அதை செய்தவர் யார் என்று வினா எழுப்புவீர்களா? ஒரு பழத்தை நீங்கள் உட்கொள்ளும் போது அந்த பழ மரத்திற்கு யார் தண்ணீர் விட்டார்கள் என்று கேட்டுதான் நீங்கள் அதை உட்கொள்வீர்களா என்று குருவையே திகைக்க வைக்கும் அளவிற்கு வினா எழுப்பினான். அவனுடைய சாதுரியமான பேச்சை கேட்டு யுருவி அவனை மனதிற்குள் மெச்சிக்கொண்டிருக்கும் நேரம் துரோணாச்சாரியர், ஒரு சத்திரியனால் மட்டுமே ஒரு ராஜகுமாரனுடன் போட்டியில் இடம்பெற முடியும். யாரென்று தெரியாத ஒருத்தவனை, தன்னுடைய திறமைகளை இதுவரை வெளிப்படுத்தாத ஒருவனை ஒரு சத்திரிய குல ராஜபுத்திரனுடன் போட்டியிட வைக்க முடியாது என்று கூறினார். இருந்தாலும் அவனுடைய பிறப்பினையும் அவனுடைய தாய் தந்தையையும் பற்றி அறிந்து கொள்ள வினா எழுப்பினார். அதற்கு முன் அதே சபையில் அவன் Karnan என்று அறிந்து கொண்ட அவனுடன் சிறு வயதில் ஒன்றாய் வளர்ந்த அவனுடைய தோழன் கர்ணனின் தந்தையை நோக்கி ஹஸ்தினாபுர குதிரைகள் இருக்கும் தொழுவத்திற்கு விரைந்து ஓடினான். அங்கே குதிரைகளுக்கு உணவிட்டு கொண்டிருந்த கர்ணனின் தாயும் தந்தையும் கண்டவன், Karnan பன்னிரண்டு வருடங்கள் கழித்து வில்வித்தையில் சிறந்த வீரனாக பயிற்சி எடுத்து ஹஸ்தினாபுரத்திற்கு வந்துள்ளான் என்றும், மேலும் வில்வித்தையில் சிறந்த அர்ஜுனனுடன் போட்டியிட உள்ளான் என்ற விவரத்தையும் கூறினான். பன்னிரண்டு வருடங்கள் கழித்து தங்கள் மகனை சந்திக்கும் ஆவலில் ஹஸ்தினாபுர சபையினுள் விரைந்து நுழைந்தனர். அவனுடைய தாய் பாசத்துடன் அவனை கட்டி அணைத்து கொள்ள, அவனுடைய தந்தை குரு துரோணாச்சாரியரிடம் தன் வணக்கங்களை கூறி அவரிடம் மன்னிப்பு வேண்டினார். மேலும் கர்ணனை தரைக்குறைவாக நடத்தக்கூடாது என்பதற்காக Karnan தங்களுடைய சொந்த மகன் அல்ல என்றும், Karnan ஒரு பெரிய குலத்தில் பிறந்தவன்தான் என்றும், தங்களுடைய மகனாக மட்டுமே வளர்ந்தான் என்றும் கூறினார்.
ஆனால் இதை கேட்ட Karnan, என் என்னை பெற்றவள் பெற்றவுடன் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தாள். எவ்வளவு பெரிய குலத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும் என்னுடைய தாயாக அவரை ஒருபோதும் நான் ஏற்கப் போவதில்லை. என்னுடைய ராதை அம்மாவே என்னுடைய தாய் ஆவார். இப்பொழுது இந்த தருணத்தில் என்னுடைய தாய் என் முன் வந்து நின்றால் கூட நான் ராதையின் மகன் என்றே கர்வத்துடன் கூறுவேன் என்று கூறி ராதையின் மனதை குளிர்வித்தான். ஆனால் இதையெல்லாம் ஒரு வேற்றுமை மனதுடன் தன் கையாலாகாத நிலைமையுடனும் அவனை பெற்றவளால் வேடிக்கை மட்டுமே காண முடிந்தது. கர்ணனை பெற்றவள் மீது ஏற்பட்ட வெறுப்பை யுருவி குந்தியின் காதுகளில் படும்படி வெளிப்படையாகவே கூறினாள். கர்ணனிடம் பாரபட்சத்துடன் நடந்து கொள்கிறார்கள் என்று நினைத்தவள் திருதராஷ்டிரனிடம் சென்று அர்ஜுனன் இந்த பந்தயத்தில் கலந்து கொள்வதே பெருந்தன்மையானது என்றும் அர்ஜுனனின் திறமையை ஊரே கண்டு வியக்கும் என்றும் கூறினாள். ஆனால் இதை கேட்டவரோ இந்த சட்டம் எல்லாம் நம் முன்னோர்கள் வகுத்தது என்றும் மேலும் சூத்திரர்கள் நம்மை போன்ற சத்திரியர்களுக்கு சேவை செய்ய மட்டுமே பிறந்தவர்கள் என்றும் கூறினார். அவர்களின் கடமையை அவரவர் சரிவர செய்யவில்லை என்றால் அவர்கள் பாவத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்றும் கூறினார். ஆனால் இவற்றை கேட்டவளோ சூத்திரர்கள் ஏன் போர் வித்தையில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடாதா என்றும் ஒரு சூத்திரனுடன் என் நண்பன் போட்டியிட தவறினால் பின்னாளில் இந்த நாடே என் நண்பனுடைய திறமையை குறைத்து மதிப்பிடாதா என்றும் வினா எழுப்பினாள். தன் தாய் தந்தையை சபையின் நடுவே கூனி குறுகி நிற்க பிடிக்காமல் தன் தந்தையின் சொல்லுக்காக அங்கிருந்து Karnan புறப்பட எத்தனித்தான். அப்பொழுது ஆச்சாரியாரிடம் திரும்பி, இப்பொழுது நீங்கள் அர்ஜுனனை சிறந்த வீரனாக அறிவிக்கலாம். ஆனால் அவ்வாறு அறிவிக்கும் முன் என்னை சற்று யோசித்து பாருங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து தன் பெற்றோர்களுடன் சென்றான். அவன் மனமுடைந்து செல்வதைக் கண்ட யுருவிக்கும் அங்கிருந்த சபையினரிடம், கர்ணனும் ஒரு சாதாரண மனிதன்தானே, இரண்டு திறமையுள்ள மனிதர்கள் தங்களுடன் போட்டியிட்டு கொண்டு தங்கள் திறமையை நிரூபிக்கப் போகிறார்கள், அவ்வளவுதானே என்று கூறிக்கொண்டிருந்தாள். அவள் கூறுவதை அங்குள்ளவர்கள் கேட்டார்களோ இல்லையோ, ஆனால் Karnan தன் தாய் தந்தையுடன் அந்த கோட்டையை விட்டு வெளியே செல்லும்போது சற்று பொறு என்று அந்த அரண்மனையை எதிரொலிக்கும் அளவிற்கு ஒரு குரல் ஒலித்தது. யாரும் எதிர்பாராத விதமாக அதை கூறியவன் துரியோதனனே. துரியோதனன் கர்ணனிடம் நெருங்கி வந்தவன், இன்று நீ போட்டியில் கலந்து கொண்டே ஆக வேண்டும். இந்த போட்டியில் கலந்து கொள்ள ராஜகுமாரர்களாலும் தனக்கென்று தனி அரசாங்கம் உள்ள அரசர்களாலும் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். அவ்விதத்தில் இன்று முதல் என்னுடைய அரசாங்க பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். என்னுடைய ஆட்சி பகுதியை உனக்கு அளிக்கிறேன். இன்று முதல் நீயே என்னுடைய தேசத்தின் அரசனாக திகழ்வாய் என்று அந்த சபையின் நடுவே உரைத்தான். இதை கேட்ட குரு, நீயே ஒரு ராஜபுத்திரன்தான். உனக்கே இன்னும் ஒரு தனி அரசாங்கம் உருவாகவில்லை. உனக்கென்று ஒரு தனி நாடும் இல்லை. அவ்வாறு இருக்கையில் நீ எப்படி அவனுக்கு உன்னுடைய தேசத்தை தானமாக வழங்குவாய் என்று கேட்டார். தன்னுடைய மாமனை ஒரு மெச்சும் பார்வை பார்த்து, நான் பிறந்த பொழுது என்னுடைய மாமன் சகுனி எனக்கு பரிசாக வழங்கிய அங்க தேசத்தை பற்றி தான் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன் என்று பெருமையாக கூறினான். இந்த நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று ஆகியவற்றின் சாட்சியாக இன்று முதல் அங்க தேசத்தின் அரசன் கர்ணனே ஆவான் என்று சபையை எதிரொலிக்கும்படி கர்ஜித்தான். அது மட்டும் இன்றி இன்று முதல் நான் கர்ணனை என்னுடைய சிறந்த நண்பனாக ஏற்கிறேன் என்று அவனின் தோள்களை பற்றி கூறினான். அவனுடைய இந்த அறிவிப்பை சற்று ஆச்சரியத்துடன் கேட்ட கர்ணனும், உங்களுடைய நட்பை ஏற்பது எனக்கு பெரும் பாக்கியம் என்றும், ஆனால் நீங்கள் நன்கொடையாக வழங்கும் நாட்டிற்கு என் உடன்பாடு இல்லை என்றும் கூறினான். இதை கேட்ட துரியோதனனோ, இல்லாதவர்களுக்கு மட்டுமே நன்கொடை என்ற வார்த்தை பயன்படும். ஆனால் நீ என்னை அர்ஜுனனின் அம்பிலிருந்து வெளிவர உதவினாய். அதனால் உன்னுடைய இந்த உதவிக்கு நான் தரும் சன்மானம் என்று நினைத்துக்கொள். அது மட்டுமின்றி இன்று உன்னுடைய திறமையை நிரூபிக்க இதை ஒரு வாய்ப்பாகவும் பயன்படுத்தி அவர்களை வென்று என்னை பெருமைப்படுத்து என்று கூறினான். துரியோதனின் இத்தகைய விரிவான சாதுரியமான செயலை அங்குள்ளவர்களால் வேடிக்கை மட்டுமே காண முடிந்தது. மேலும் துரியோதனனின் சகோதரர்களின் கரகோஷத்துடன் ஆர்ப்பாட்டத்துடனும் கர்ணனின் பட்டாபிஷேகம் துரியோதனனின் கைகளால் நிறைவேறியது. பிறகு போட்டியும் விறுவிறுப்பாக ஆரம்பமாயிற்று. இதை எல்லாம் கண்ட யுருவிக்கு பாரபட்சம் காட்டும் சபையினருக்கு நடுவே தான் எவ்வாறு இதையெல்லாம் தடுப்பது, எவ்வாறு தன்னால் இயன்ற உதவியை செய்வது என்று குழம்பிக் கொண்டிருந்தாள். தன்னுடைய வில் அம்புகளுடன் தன் குதிரை தேரில் ஏறச் சென்ற கர்ணனை தடுத்து நிறுத்திய துரியோதனன், ஒரு தேரோட்டியின் மகனை அரசனாக்கிய புண்ணியம் மட்டுமல்ல, அவனுக்கு இந்த போட்டிக்கு உதவும் நல்லெண்ணத்தில் அவனுடைய தேரோட்டியாகவே இன்று நான் செயல்பட உள்ளேன் என்று அறிவித்தான். இதை கேட்ட கர்ணனும், தாங்கள் ஒரு இளவரசன், தங்களுக்கு இது சற்றும் பொருந்தாது என்று கூறி மறுத்தான். இருந்த போதிலும் துரியோதனன் பெருந்தன்மையாக தேரோட்டியாக கர்ணனுடன் அந்த போட்டியில் கலந்து கொள்ள முன் வந்தான். துரியோதனன் இத்தகைய துரிதமான செயல்களை காண முடியாவிட்டாலும் காந்தாரி துரியோதனன் கர்ணனுக்கு தக்க சமயத்தில் உதவியது பெருமையாகவே உணர்ந்தாள். கர்ணனுக்கு துரியோதனன் உதவுவதை கண்ட யுருவி தன் குதிரை தேரினை எடுத்துக்கொண்டு அர்ஜுனனுக்கு தானே தேரோட்டியாக உதவ முன் வந்தாள்.
அவளை தன்னுடைய தேர் பாகனாக ஏற்றுக்கொண்ட அர்ஜுனன் தன் வில் அம்புகளை கர்ணனை நோக்கி விட ஆரம்பித்தான். இருவரின் அம்புகளும் ஆகாயத்தில் ஒன்றுடன் ஒன்று உரசிக் கொண்டனர். ஆனால் இதையெல்லாம் கண்டு குந்திக்கு தான் மனம் நடுங்கிக் கொண்டிருந்தது. சரியாக ஒரு அம்பு சென்று கர்ணனை மார்பில் பாய்ந்த சமயத்தில் அவனுடைய மார்பில் ஒட்டி பிறந்த கவசமும் அவனுடைய காதுகளில் கடந்த குண்டலமும் பெரும் ஒளியுடன் அந்த அம்பினை தடுத்தது. அவனை நேருக்கு நேரில் தேரில் அமர்ந்து தேரோட்டியாய் கண்டு கொண்டிருந்த யுருவிக்கு அவனுடைய குண்டலத்தின் ஒளி இந்த போட்டி ஆரம்பிக்கும் முன் அவள் கண்களை கூச செய்தது அவள் நினைவில் வந்து போனது. இரண்டு புதல்வர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வதைக் கண்ட kunthidevi, எனக்கு இருக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை அந்த சூரிய பகவான் மட்டுமே என்று அந்த சூரியனை நோக்கி இந்த போட்டியை தடுக்க தங்களால் மட்டுமே உதவி செய்ய முடியும். இந்த சூரியன் மறைந்தது என்றால் இந்த போட்டியின் விதிப்படி இந்த போட்டி நிறுத்தப்படலாம் என்று சூரியனை நோக்கி வணங்க ஆரம்பித்தாள். அவளின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்த அந்த சூரியனும் மறைய ஆரம்பித்தது. அவள் எண்ணத்திற்கு ஏற்ப பீஷ்மரும் தன் பங்கினை முழங்கி இந்த போட்டியை இன்றுடன் நிறைவேற்ற கட்டளை இட்டார். kunthidevi ஆற ஆழ பெருமூச்சு எடுத்து தன்னை சரிப்படுத்தி கொண்டாள். போட்டி நிற்பதைக் கண்ட Karnan, இந்த போட்டியில் இத்தோடு தாங்கள் நிறுத்தி விடலாம். ஆனால் இந்த போட்டியின் இறுதி முடிவு இன்னும் முடிவாகவில்லை. அதனால் நாளை சூரியன் உதயமானதும் தாங்கள் இந்த போட்டியை தொடர வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கூறினான். இதை கேட்ட பீஷ்மரோ, நீ அங்க தேசத்து அரசனாக பொறுப்பேற்று இருக்கலாம், ஆனால் ஹஸ்தினாபுரத்தில் உள்ள எந்த விதிகளையும் மீற முடியாது என்று அவனை தடுத்து நிறுத்தினார். Karnan விட்ட அம்புகளால் அர்ஜுனனின் கையில் இருந்த இரத்தினக்கல் தாயத்து கீழே விழுந்ததைக் கண்டறிய அன்று இரவு அதை தேடி போட்டி நடந்த இடத்திற்கு யூர்வி சென்றாள். அங்கு அவளுக்கு முன் அந்த இரத்தினக்கல்லை தேடி எடுத்த அர்ஜுனன், இதைதானே தேடிக்கொண்டிருக்கிறாய் என்று கர்ணனின் அம்பு பட்டு இரண்டாக பிளந்திருந்த ரத்தினத்தை காட்டியவன், இதை கையில் கட்டியவருக்கு வெற்றி நிச்சயம் என்று நீ கூறினாய். ஆனால் உன்னுடைய கூற்றை நான் பொய்யாக்கி விட்டேன் என்றும் அவளிடம் கூறி அவளிடமே அந்த ரத்தினம் பதித்த தாயத்தை ஒப்படைத்தான். ஒருவேளை அந்த ரத்தினம் Karnan யூர்வி முதல் சந்திப்பிற்கு காரணமாக இருக்குமோ என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.